அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டம். முதல் தொகுதி Kanyakumari, D M K thirty nine point one two, A D M K forty three point seven seven, N T K four point five two, T V K twelve point five nine, H two A D M K plus which is N D A. Sir, இந்த ஆறு தொகுதியிலையுமே BJP நிற்கணும்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது சார். இந்த ஆறு தொகுதியிலுமே BJP நிற்கணும்னு ஒரு கருத்து இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ப்ளஸ் கன்னியாகுமரி ரிசல்ட் எப்படி?
இல்லை, கன்னியாகுமரியில் போன வாட்டி தளவாய் சுந்தரம் நின்று ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அவனுக்கு அவர் சீட் கொடுக்கல. ஏன்னா வந்து அவர் தான் கூட்டு போனார் அவங்க அவங்கள அவங்க கூட்டு போனப்புறம் வந்து ஒரு விழா ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நிறைய பேர் வந்து சொன்னாங்க, என்னங்க பிள்ளைமாருக்கு சீட் கொடுக்குறீங்க நீங்கள், இங்கே இருக்கிறது நிறைய பேர் நாடார் தான் இருக்காங்க அப்படின்னாங்க. அதுலேயே அவருக்கு சீட்டு போயிடுச்சு. சில சமயம் வந்து கூட்டு போகக்கூடாது அம்மாவான்ட்டாங்க. ஓகே, ஸோ கன்னியாகுமரியை பொறுத்த மட்டும் தளவாய் சுந்தரம் கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். தளவாய் சுந்தரம் அதனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நல்ல சீட்லாம் BJP நீங்கள் கொடுத்தீங்கன்னா, வின்னபிள் சீட்லாம் கொடுத்தீங்கன்னா, B J P to A I A D M K vote transfer, A I A D M K to B J P vote transfer அருமையாக நடக்கும். அது பண்ணாங்கனாலே முடிஞ்சிடும். ஸோ அதுதான் அங்கே கீ.
இதில் ஒரு சிக்கல் இருக்குது. இப்போது கன்னியாகுமரிக்கு ஆறு தொகுதி BJP க்கு கொடுன்னு கேட்டால் கொங்கு மண்டலத்துக்கு எல்லா தொகுதியும் எனக்கு கொடுன்னு ஏடிஎம்கே கேட்கும், ஒத்துப்பீங்களா?
இல்லை, அது தப்பான விஷயம்.
இல்லை, ஜென்ரலாக கேட்குறாங்க இது.
அதான் பிரச்சனை.
அது
எல்லாம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் முழுக்க யாருமே எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்களே, எந்த ஒரு கூட்டணியிலும் இருக்காதுல்ல. அதில் வந்து ஒரு விதமாக தானே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ பட் கன்னியாகுமரி தொகுதி நிச்சயமாக ஒரு சாதகமான தொகுதிங்க. அதுவும் தலவாசனம்னா என்னன்னா தூக்கிட்டு போகக்கூடிய
மீண்டும் பொன்னார் நிற்பார்னு நினைக்கிறீங்களா சார்? மீண்டும் பொன்னார் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எம்எல்ஏவாக அவர் நிற்பார்னு எனக்கு தோணலை. அவர் இது வரைக்கும் நின்றுருக்க எப்போதுமே தொடர்ந்து எம்பிக்கு தான் நின்றுருக்காரு. அவர் ஒரு ஒன்பது தடவை நின்றுருக்கார். இடைத்தேர்தலை சேர்த்து ஒம்பது, இப்போ நின்று சேர்த்தா பத்து தடவை நின்றுருக்காரு. BJP யின் ஹிஸ்ட்ரியில் அத்வானி கூட இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் வழங்கப்பட்டதில்லை. பொன்னாருக்கு தான் பத்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்த தொகுதி Nagercoil, D M K forty one point four two, A D M K forty two point five eight, N T K four point four five, T V K eleven point five five. A D M K போது ரொம்ப க்ளோஸாக இருக்கு.
ஸோ கிறிஸ்டியன் ஓட்ஸு, இந்த ஃபிஷர்மேன் ஃபெர்னாண்டோ ஓட்ஸு, அதெல்லாம் வந்து டிவிகே பக்கம் போகுது. க்ளோஸ் ரேஸ் தான். ஆனால் நாகர்கோயிலில் யார் கேண்டிடேட்னு பார்க்கணும். BJP யில் யார் கேண்டிடேட்டு? ஏன்னா எம்ஆர் காந்தி எனக்கு தெரிஞ்சு நிற்க மாட்டார் திரும்பி. ஸோ எம்ஆர் காந்தி நிற்காத பட்சத்தில் யார் candidate, that will play an important role and ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது BJP க்கு.
இன்னொன்று, ஏற்கனவே ஏற்கனவே BJP கேண்டிடேட் இருந்திருக்காருங்கனால இந்த இடத்துல BJP க்கே திரும்பவும் கொடுக்கலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. விஜய் வந்து கிறிஸ்டியன்ஸ் ஓட்டெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு போகிறார் அப்படின்னா BJP கேண்டிடேட்டுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு முன்னைக்காட்டில் அதிகரிக்கும். ஆனால் இந்த வெற்றியை உறுதி செய்கிறதுக்கு BJP செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை, ஒன்று அவர் எம்ஆர் காந்தியை நிறுத்தணும், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சரியான கேண்டிடேட்டை போடணும். இந்த இடத்துல என்டிஏ சைடு ரொம்ப தேவையானது என்னென்னா கேண்டிடேட் செலெக்ஷன் பக்காவாக இருக்கணும். ஏனோ தானோன்னு பண்ணால் வேறு விதமாக போயிடும். ஏன்னா இதில் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. இப்போ வாராது போல் வந்த மாமணி மாதிரி விஜய் வந்து வாச்சிருக்காரு.
ஆமாம், உண்மையை சொல்கிறேன். அதனால இப்போ BJP க்கு எதிராக போகக்கூடிய வாக்குகளை ஓரளவுக்கு அவர் பிரிக்கிறார். இது ஒரு சாதகமான சூழ்நிலை, இன்னும் இதை பயன்படுத்திக்கணும்.
ஓகே சார், அடுத்தது வந்து Colachel. D M K forty five point six nine, A D M K thirty six point five seven, N T K four point one three, thirteen point six one Vijay again. எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து ஒருவேளை அதி பாஜக தான் நிற்கும். பாஜக ஜெயிக்கணும்னா விஜய் இன்னும் பிரிக்கணும். விஜய் யாரை கேண்டிடேட்டை போடுறாருன்னு பொறுத்து இருக்கு. விஜயும் ஒரு ஸ்ட்ராங் கிறிஸ்டியன் கேண்டிடேட்டை போட்டார் அப்படின்னா,
குளச்சல் மணின்னு அவங்க மன்றத்தை ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க சார். ரொம்ப நாளாக சொல்லிட்டு சரி மன்றத்தில் இருக்கவங்களாம் சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
இல்லை குளச்சல்ல அவர் விஜய் வந்து சீட் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து நல்ல கேண்டிடேட் கொடுத்தாருன்னா நல்ல வாய்ப்பு இருக்கு BJP ஜெயிச்சு போகிறதுக்கு குளச்சல.
இந்த விஜய் வந்து இந்த மற்ற எந்த டிஸ்ட்ரிக்டை காட்டிலுங்க கன்னியாகுமரி அண்டு திருநெல்வேலி இந்த ரெண்டில் ஒரு பெரிய வேலை ஒன்று பார்ப்பார், ஓட்டை பிரிக்கிறது. அதை வச்சு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸை என்டிஏ அடையிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸ் போல பிரிச்சு நின்று. ஓகே சார், அடுத்த தொகுதி Padmanabhapuram. Forty one point one three D M K, thirty five point eight five A D M K, N T K eight point four three வாங்குறாங்க, டிவிகே ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நேரம் கழிச்சு என்டிகே ஃபைவ் பர்சன்ட் தாங்குற தொ- தொகுதி.
இல்லை, ப பத்மநாபபுரத்தில் வந்து உங்களுக்கு வந்து டெமோகிராஃபி ரொம்ப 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 அஃபெக்ட் ஆன தொகுதி. இங்கே வந்து பத்மநாபபுரத்தில் மனோ தங்கராஜோட தொகுதின்னு நினைக்கிறேன் நான். மனோ தங்கராஜ் மேலே அதிருப்திலாம் பயங்கரமாக இருக்குது. அந்த நிறைய ரிசோர்ஸஸ் வந்து கேரளாவுக்கு போயிட்டுருக்கு, அதெல்லாம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் என்டிகேவும் டிவிகேவும் ஓட்டை வாங்கினாங்கன்னா அப்போ தான் B J P will come into the game. அது வரைக்கும் BJP யால் கேமுக்குள்ளே வர முடியாது.
ஓகே, நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இங்கே வந்து கிறிஸ்டியன்ஸு, ஹிந்துஸு, முஸ்லீம்ஸு எல்லாமே எல்லாமே ஒரு பெரிய செக்டாருங்க.
கம்யூனிஸ்ட் கூட இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
எம்ஜிஆர் காலத்திலேயே ஹிந்து முன்னணி கேண்டிடேட் போட்டியிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு ஜெயிச்ச இடம் இந்த பத்மநாபபுரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலில் அப்படிப்பட்ட ஒரு தொகுதி. அதனால் இங்கே வந்து இப்போது கிறிஸ்டியன்ஸ் ஓட்டை பெரிய அளவில் விஜய் வந்து கவர் பண்ணிட்டு போனார் அப்படின்னா என்டிஏவுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஓகே, அடுத்த தொகுதி Vilavancode. D M K thirty nine point seven one, A D M K forty point five zero, N T K six point three three, T V K thirteen point four six. எப்படி சார்?
நல்லா வாங்குறாரு. விலவங், அதாவது நேராக கேட்டுறீங்க, விளவங்கோட்டில் விஜயதாரணி நிற்கணுமாம்பிங்க. என்
நான் என்ன சொல்றேன், விளவங்கோடத்துக்கு நாகர்கோயிலில் போட்டு
அம்பா சமுத்திரத்தில் நிற்கணும் அவங்க. அவங்களுக்கு சீட் கொடுக்கறதா இருந்தால் அம்பா சமுத்திரத்தில் நின்னாங்கன்னா அம்பா சமுத்திரத்தில் பிள்ளைமார் ஜாஸ்தி.
விளவங்கோடில் இந்த ரிசல்ட் சர்வே நம்மளோட ரிசல்ட்டு காமிக்குது. பட் டூ க்ளோஸ் ரேஸு, இது ஏடிஎம்கே கூட்டணி கொடுக்க முடியாது.
ஒருவேளை விஜய் இவ்வளவு பிரிச்சா முடிஞ்சு போச்சு.
இன்னும் விஜய் பிரிக்கணும், இன்னும் பிரிக்கணும் விஜய்.
விஜய் நிறைய பிரிக்கணும்.
நம்ம விளவங்கோடில் வந்து நம்ம நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. விளவங்கோடில் அவ்வளோ ஈஸி கிடையாது இது. அதனால தான் நான் சொல்கிறேன் நான்.
ஆனால் விளவங்கோட்டில் ஏற்கனவே விஜய் தான் நல்லா ஜெயிச்சிருக்காங்கல்ல.
விஜய் அப்போ காங்கிரஸ் கேண்டிடேட்டு DMK வோட கூட்டணி.
காங்கிரஸ் Vijayadharani Nagercoil,
Nagercoil தெரியல எனக்கு, தெரியாது.
if if Ponnar says no, Vijayadharani Nagercoil will ஒர்க்ல.
ம் இல்லை, மீனா தேவ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் ஃபெமிலியராக இருக்கணும்ல ஒரு கேண்டிடேட்டு, தெரிஞ்ச கேண்டிடேட்டாக அப்படிங்கிறனாலே போயிட முடியாதுல்ல.
ஃபெமிலி நாகர்கோவில் வந்து ஆக்சசபிலிட்டிலாம் வேணும். நாகர்கோவில் ஆக்சசபிலிட்டிலாம் வேணும். அங்கே வந்து கேண்டிடேட் அங்கே இருக்கணும் அங்கே.
அதுதான்
ஓகே, தமிழகத்தின் கடைசி தொகுதி, தமிழகத்தின் கடைசி தொகுதி Killiyur. D M K fifty seven point two nine, A D M K twenty eight point one one four, N T K five point four eight, T V K nine point zero nine. இப்படி பார்க்குறீங்க சார்?
ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. வணக்கம்.
அவ்வளோதான். கடைசி தொகுதி DMK க்கு சாதகமான தொகுதி.